ஓம் சக்தி. என் அன்பின் பிரியமே, உன் வாழ்க்கையை ஒரு போராட்டமாக இருக்கிறது. நீ தினம் தினம் போராடி கொண்டிருக்கின்றாய். உனக்கென்று நேரம் காலம் இல்லாமல் உழைத்து கொண்டிருக்கின்றாய். உன் உழைப்பால் கிடைக்கும் பணத்தை வைத்து அனைவருக்கும் நல்லதை செய்து கொண்டிருக்கின்றாய். நான் அறிந்தவரை என் பிள்ளை நீ மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறாய். அனைவரும் நன்றாக இருந்தாலே போதும், அதுவே நான் சந்தோஷமாக இருப்பதற்கு காரணம் என்று உன் மனதில் ஒரு வைராக்கியத்தை கொண்டு வருகிறாய். உன்னுடைய வைராக்கியம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஆனால் நீ அனைவருக்கும் நல்லது செய்தாலும் உன்னை மறுபுறம் குறை சொல்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். நீ செய்யும் நல்லதில் கூட ஒரு குறையை கண்டுபிடித்து உன்னை குற்றம் சாட்டி நிற்க வைக்கிறார்கள். ஆனால் நீ அதனை பொருட்படுத்தாமல் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நான் செய்யும் நல்லதை செய்வேன் அம்மா, நான் உங்கள் பிள்ளை, யார் என்ன நினைத்தால் எனக்கு என்ன என்று நல்லதை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் ஒருபுறம் உங்கள் மனம் உங்களை அறியாமல் வாடிக்கொண்டிருக்கிறது. நான் நல்லதைத்தான் தேடி தேடி செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் என் வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடக்கவில்லையே. என் வாழ்க்கையில் நான் கவலையைத்தான் கண்டு கொண்டிருக்கிறேன். நானும் என்றாவது என் ஒரு நாள் என் வாழ்க்கை நிலை மாறும் என்பதற்காக மற்றவர்களுக்கு ஓடி ஓடி நல்லது செய்கிறேன். ஆனால் எனக்கோ நல்லது நடக்கவில்லை என்று உங்களை அறியாமல் உங்கள் மனம் வாடும். ஆனால் மறுபுறம் உங்கள் மனம் என்ன சொல்லும்? யார் என்ன நினைத்தால் என்ன, என் வாழ்க்கையில் என்ன கவலைகள் இருந்தால் என்ன, நான் செய்யும் நல்லதை நான் நிச்சயமாக விடமாட்டேன் என்று ஒரு மறுபுறம் உங்கள் மனம் சொல்லிக் கொண்டிருக்கும். இன்னொரு புறம் உங்களை குறை கூறுவார்கள். நீங்கள் செய்வதையெல்லாம் வாங்கி கொண்டு உங்களுக்கே துரோகம் செய்வார்கள். நீங்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று எண்ணுவார்கள். நீங்கள் கஷ்டப்பட வேண்டும் என்று அவர்கள் மனதில் ஆயிரம் வழிகள் ஓடிக்கொண்டிருக்கும். உங்களை கஷ்டப்படுத்துவதற்காகவே அவர்களே ஒரு வழிகளை உருவாக்குவார்கள். ஆனால் அவர்கள் உங்களிடமிருந்து அளவுக்கு அதிகமான உதவியை பெற்றவர்களாக கூட இருப்பார்கள். ஆனால் உங்களுக்கு துரோகம் செய்ய வேண்டும், நீங்கள் நன்றாக வாழக்கூடாது என்று எண்ணுபவர்களாக இருப்பார்கள். உங்களிடம் உறவாடியே உங்கள் வாழ்க்கையை கெடுப்பவர்களாக இருப்பார்கள். ஆனால் அது புரியாமல் வஞ்சகத்தில் தள்ளப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் சில கவலைகள் வருகிறது. ஆனால் ஒன்று, அந்த கவலைகள் நிரந்தரமாக உங்களுக்கு இருக்காது. உங்களை எப்படித்தான் வீழ்த்த வேண்டும் என்று அவர்கள் நினைத்தாலும் நீங்கள் செய்யும் நல்லது உங்கள் வாழ்க்கையை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லாது, நல்ல பாதைக்குத்தான் அழைத்துச் செல்லும். எப்பொழுதுமே மற்றவர்கள் நன்றாக வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள்தான் வாழ்க்கையில் கஷ்டப்படுவார்கள். உங்களை நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைத்து பல தவறுகளை செய்து கொண்டிருப்பார்கள். சில காலங்களில் அவர்கள் வாழ்க்கையிலே கஷ்டம் வரும் பொழுதுதான் புரியும், அவர்களுக்கு நான் தவறு இழைத்தேன், அவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை, அதனால்தான் இன்று என் வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறேன் என்று அவர்களே நிச்சயமாக புரிந்து கொண்டு உங்களுக்கு செய்யும் துரோகத்தை நிறுத்தி விடுவார்கள். அதுவரை நீங்கள் சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். அவர்கள் என்ன உங்களுக்கு கெடுதல் செய்தாலும் உங்கள் மனதை மட்டும் ஒருபோதும் தளர விட வேண்டாம். நீங்கள் செல்லும் பாதையில் சென்று கொண்டே இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நல்லது நடக்குமோ அது தானாகவே நடக்கும். ஏனென்றால் ஒருபுறம் நீங்கள் நல்லது மட்டும்தான் செய்து கொண்டிருக்கின்றீர்கள், மறுபுறம் யாருக்குமே தீங்கு செய்யவில்லை. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எந்த தீங்கும் ஏற்படாது. ஆனால் பல சோதனைகள் வரத்தான் செய்யும். நல்லவர்கள் சோதனையை கண்டுகொள்ளத்தான் ஆக வேண்டும், சோதனையை கடந்து கொள்ளத்தான் ஆக வேண்டும். நல்லவர்களுக்குத்தான் அளவுக்கு அதிகமாக சோதனையை நான் கொடுப்பேன். அந்த சோதனை வரும் பொழுதும் நீங்கள் தவறான பாதையில் செல்லக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த சோதனையை நான் கொடுக்கேன். சில நேரங்களில் பல பிள்ளைகள் சோதனைகள் வரும் பொழுது, நான் நல்லது செய்தே என் வாழ்க்கையில் இவ்வளவு சோதனை வருகிறது, அதனால் நான் நல்லதே செய்யக்கூடாது என்று மாறிவிடுகிறார்கள். உங்களுக்கு சோதனை கொடுப்பதே உங்கள் குணம் மாறக்கூடாது, உங்கள் வாழ்க்கை தடம் மாறக்கூடாது என்பதற்காகத்தான். அதனால் இனிமேல் நான் சொல்வதைக் கண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தடம் மாறவும் கூடாது, வழி மாறவும் கூடாது, மற்றவர்களின் துரோகங்களை கண்டுகொள்ளவும் கூடாது, கவலை கொள்ளவும் கூடாது. உங்கள் வாழ்க்கையில் நல்லதை நான் நடத்துவேன், நீங்கள் நினைத்தபடி. என் அன்பு பிள்ளைகள்.